Hello friends, September 11, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 91 ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 91 ரூபாய் 50 பைசாவிற்கும் 10 கிராம் 915 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 91,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 35 ரூபாயும் 8 கிராமிற்கு 280 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,170 ரூபாய்க்கும் 8 கிராம் 57,360 ரூபாய்க்கும் 10 கிராம் 71,700 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 35 ரூபாயும் 8 கிராமிற்கு 280 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,715 ரூபாய்க்கும் 8 கிராம் 53,720 ரூபாய்க்கும் 10 கிராம் 67,150 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.